நல்லூர் ஸ்கந்தசுவாமின் துவஜாரோஹண சுபமுகூர்த்தோ.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழா கொடியேற்றத்தை முன்னிட்டு இன்று காலை முதல் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. தொடர்ந்து விநாயகப் பெருமான் மூஷிக வாகனத்திலும் முருகப்பெருமான் மயூர வாகனத்திலும் தேவியர் இருவரும் அன்ன வாகனத்திலும் கொடிஸ்தம்பத்திற்கு அருகே எழுந்தருளினர்.
பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மாரமே அஸ்தயா குணோ நிகிரஸ்வைர சமாயுதை.
பிராமண உத்தமர்களின் வேத மந்திர உச்சாடனமும் மங்கள வாத்தியங்களும் முழங்க பக்தர்கள் அரோகரா அலங்காரா நல்லூரா என கோஷமிட நல்லையம்பதியின் பெருந்திருவிழா கொடியேற்றம் சுப வேளையில் நடைபெற்றது.
அலங்கார நல்லூரா நல்லூர் ஸ்கந்தசுவாமின் துவஜாரோஹண சுபமுகூர்த்தோ அஸ்து.
கொடியேற்றத்தை தொடர்ந்து எம்பெருமான் மீண்டும் வசந்த மண்டபத்திற்கு எழுந்தருளினார்.
குசிகா குத்தவத்த வால்மீகி.
சரணாரவிந்தர்ஜேட்சண பாராயண த்ரயத்ரிம்சத்கோடி தேவதா சமுக.
இன்று ஆரம்பமான யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழா 25 நாட்கள் தொடர்ந்தும் நடைபெறவுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் திகதி சப்பர திருவிழாவும் 21ஆம் திகதி தேர் திருவிழாவும் நடைபெறவுள்ளதுடன் 22ஆம் திகதி தீர்த்தோற்சவமும் இடம்பெறவுள்ளது.